வணக்கம். அன்பே சிவம்னு நாம எல்லாரும் கேட்டிருப்போம் இல்லையா? ஆனா அந்த அன்பு வழியா எப்படி சிவத்தை, அதாவது கடவுளை அடையறது? இதுக்கு திருமூலரோட திருமந்திரம் ஒரு அருமையான வழியை காட்டுது. பதி, பசு, பாசம் இந்த மூணே மூணு வார்த்தைகளை வச்சே சிவஞானம் அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்ட ஞானத்தை எப்படி அடையலான்னு சொல்லுது. வாங்க, அந்த பயணத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
திருமந்திரத்தோட மொத்த சாராம்சமே இந்த ரெண்டு வார்த்தைகள்ல அடங்கிடுது. அன்பே சிவம். அன்புதான் கடவுள். சிம்பிள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நாம அடுத்து பார்க்க போற பதி, பசு, பாசம்னு எல்லா தத்துவங்களும் இந்த ஒரு மையப்புள்ளிய நோக்கி தான் போக போகுது.
சரி, இவ்வளவு பெரிய ஒரு ஞானம் நமக்கு எப்படி வந்து சேர்ந்தது? இதுக்கு பின்னாடி இருக்கிறது சும்மா ஒரு புலவரோட கதை கிடையாதுங்க. இது கருணையோட உச்சத்துல நடந்த ஒரு பெரிய அற்புதத்தோட கதை. வாங்க, திருமூலர் எப்படி உருவானாருங்கிற கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
இப்போ நாம திருமூலர்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அதுக்கு முன்னாடி அவரோட பெயர் சுந்தரநாதர். கைலாயத்துல நந்தி தேவரோட நேரடி சீடர், ஒரு மகாசித்தர். நினைச்சதை செய்யக்கூடிய அஷ்டமா சித்திகள் எல்லாமே அவருக்கு கைவந்த கலை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய யோகி தென்னகம் பக்கம் ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார்.
அப்படி அவர் பயணம் செஞ்சுட்டு வர வழியில மனச உருக்கக்கூடிய ஒரு காட்சியா பாக்குறாரு. மூலன்னு பேர் கொண்ட ஒரு மாடு மேய்க்கிறவர் இறந்து கிடக்குறாரு. அவரை சுத்தி அவர் வளர்த்த மாடுகள் எல்லாம் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கு. அந்த வாயில்லா ஜீவன்களோட துக்கத்தை பார்த்ததும் அந்த மகாசித்தரோட மனசுல கருணை பொங்கி வழியுது. சொல்லப்போனா இதுதான் திருமந்திரம் பிறக்கிறதுக்கான முதல் புள்ளி. அந்த பசுக்களோட துக்கத்தை போக்கணும்னு அவர் ஒரு பெரிய முடிவை எடுக்கிறார். தன்னோட சொந்த உடலை பக்கத்துல இருந்த ஒரு குகையில பத்திரமா வச்சுட்டு கூடு விட்டு கூடு பாயற சித்திய பயன்படுத்தி இறந்து போன அந்த மூலனோட உடம்புக்குள்ள புகுந்துடுறார். யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் உயிர் போனதுக்காக இல்ல, கொஞ்சம் மாடுகளோட கண்ணீரை துடைக்கிறதுக்காக ஒரு மகா சித்தர் தன்னோட அடையாளத்தையே விட்டு கொடுத்தார். இதுதானே கருணையோட உச்சகட்டம்.
அப்படி மூலனோட உடம்புல திருமூலரா மாறின அவர் அதற்கப்புறம் சரியா 3000 வருஷ தவத்துல மூழ்கிட்டார். ஒவ்வொரு வருஷமும் தவத்துல இருந்து எழுந்து ஒரே ஒரு பாட்டை மட்டும் எழுதுவாரு. ஆக 3000 வருஷம் 3000 பாடல்கள். பிரபஞ்சத்தோட அத்தனை ரகசியங்களையும் அடக்கி வச்சிருக்கிற அந்த திருமந்திரம் இப்படிதான் நமக்கு கிடைச்சது.
சரி, இப்போ திருமூலர் நமக்கு சொல்ல வர்ற தத்துவத்தோட முதல் பகுதிக்குள்ள போலாம். அதுதான் பாசம். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்மள கட்டி போட்டிருக்கிற சங்கிலி. உலகத்து மேல இருக்கிற பற்று, ஆசைகள், இது என்னோட உடம்பு, இது என்னோட பொருளுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே இந்த பாசம்தான். நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் இதுதான் மூல காரணம்னு திருமூலர் சொல்றாரு.
திருமூலரோட இந்த கேள்விகளை கேட்டா நெஞ்சில அரைஞ்ச மாதிரி இருக்கும். உயிர் போனதுக்கு அப்புறம் இந்த உடம்ப காக்கா கொத்தி தின்னா என்ன, சொந்தக்காரங்க பழிச்சு பேசினா என்ன, இல்ல நெருப்புல போட்டா என்ன? அவர் இந்த உடலை ரொம்ப சிம்பிளா தோல் பைன்னு சொல்றாரு. உள்ள இருக்கிற உயிருங்கிற பயணி வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த பைக்கு எந்த வேல்யூவும் இல்ல. இதுதான் பாசங்கிற விஷயத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம். இந்த உடம்பு நிரந்தரம் இல்ல.
அப்போ இந்த உடம்பு வெறும் ஒரு பைதானா? அந்த பைக்குள்ள இருந்து பயணம் செய்யற அந்த நிரந்தரமான பயணி யாரு? பாருங்க, இந்த கேள்விதான் ஆன்மீக தேடலோட முதல் படி.
இந்த மாதிரி நிரந்தரம் இல்லாத உடம்பையும் உலகத்தையும் நிரந்தரம்னு நாம நம்பி சரியான பாதையை விட்டு விலகும்போது என்ன நடக்கும்? அதோட விளைவுதான் நோய்கள், தீராத கஷ்டங்கள், கடைசியில நரகம்னு திருமந்திரம் நம்மள எச்சரிக்குது. அதாவது இந்த பாசம்ங்கிற பற்று நம்மள சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் அதோட முடிவு எப்போதுமே துன்பம்தான்.
பாசம்ங்கிற பிரச்சனைய பத்தி பார்த்தாச்சு. சரி, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டிய பயணி யாரு? அந்த பயணிக்கு வழிகாட்ட போற தலைவர் யாரு? அதுதான் பசு மற்றும் பதி.
முதல்ல பதி. பதினா தலைவர், அதாவது இறைவன். அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். எல்லா படைப்புக்கும் அவர்தான் மூல காரணம். நாம பார்க்கிற ஒவ்வொன்றுக்கும் அவர்தான் ஆதாரம். நம்ம ஆன்மா பயணத்தோட ஆரம்பமும் அவர்தான், முடிவும் அவர்தான்.
அடுத்து பசு. பசுனா என்ன? வாங்க மறுபடியும் Thirumoolar கதைக்கே போவோம். அங்கே மூலனை சுத்தி நின்ன மாடுகள். அந்த பசுக்கள் மாதிரி தான் நம்மளோட ஆன்மாவும். பாசம்ங்கிற கயிறால கட்டப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அறியாமையில சுத்திட்டு இருக்கு. அந்த மாடுகளை வழிநடத்தின இடையன், அதாவது பதி, வந்து வழிகாட்டுற வரைக்கும் இந்த பசுக்களோட அலைச்சல் முடியவே முடியாது.
அப்போ அந்த பதி எங்க இருக்காரு? அவர் எங்கேயோ வானத்துல இல்ல, உண்மையான பக்தர்களோட இதயத்துக்குள்ள ஒளி வீசுற ஒரு மாணிக்க மாதிரி இருக்காரு. அதனால அவரை வெளியில தேட வேண்டிய அவசியமே இல்ல. நமக்குள்ளேயே அவரை உணர முயற்சி பண்றதுதான் ஞானத்தோட முதல் படி.
அப்போ நம்ம ஆன்மீக பயணத்தோட இலக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. பாசம்ங்கிற சங்கிலியை உடைச்சு பசுவா இருக்கிற நம்ம ஆன்மா தன்னோட தலைவனான பதிய போய் சேரணும். இதுதான் உண்மையான விடுதலை.
சரி, அந்த பதியை அடையிறதுக்கு வழிகள் பல இருக்கலாம் இல்லையா? நீங்க உருவமா வழிபடலாம், இல்ல அருவமா வழிபடலாம். எப்படி செஞ்சாலும் நோக்கம் ஒண்ணுதான். நாலா பக்கமும் சிதறி ஓடுற நம்ம மனச ஒருமுகப்படுத்தி ஆன்மாவோட முழு கவனத்தையும் இறைவன் பக்கம் திருப்புறது தான் விஷயம். ஓகே, பிரச்சனை என்னன்னு தெரியும். அது பாசம். அந்த பயணத்தை செய்ய போறது யாரு? அது பசு. இலக்கு என்ன? அது பதி. எல்லாம் சரி, ஆனா இந்த பயணத்தை எப்படி பண்றது? அந்த பாதைக்கு வெளிச்சம் காட்ட போற விளக்கு தான் சிவஞானம்.
சிவஞானம்னா ஏதோ படிச்சு தெரிஞ்சுக்கிற அறிவுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இது புக்க படிச்சு வர்ற இன்ஃபர்மேஷன் கிடையாது. இது சரியான வாழ்க்கைய வாழ்ந்து அனுபவத்துல உணர்ற உண்மையான அறிவு. அதாவது இது அறிவை பத்தி தெரிஞ்சுக்கிறதில்ல, அந்த அறிவாவே மாறிடுறது.
இங்க பாருங்க, ரெண்டே ரெண்டு பாதை தான் நம்ம முன்னாடி இருக்கு. ஒரு பக்கம் கல்லாதவங்க, அவங்க மாயையில சிக்கி நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் நிரந்தரம்னு நம்பி தப்பான வழியில போய் கஷ்டப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கற்றவர்கள், அதாவது சிவஞானம் கிடைச்சவங்க, அவங்க உண்மையை உணர்ந்து சரியான வழியில நின்னு இறைவனை அடையிறாங்க. எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணுங்கிற முடிவு நம்ம கையில தான் இருக்கு.
இந்த சிவஞானங்கிறது கோயில்லையோ தியானத்திலேயோ மட்டும் கிடைக்கிற விஷயம் இல்ல. அது நம்மளோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையில நம்ம செய்யற வேலைகள்ல வெளிப்படணும். ஒரு ராஜா நேர்மையா ஆட்சி பண்றதுல இருந்து ஒரு சாதாரண மனுஷன் தான் வேலைய சரியா செய்யறது வரைக்கும் எல்லாமே தர்மம்தான். ஏன்னா நாம செய்யற ஒவ்வொரு செயலோட பலனும் கண்டிப்பா நம்மள வந்து சேரும்.
ஆக திருமூலர் நமக்கு காட்டின இந்த முழு ஆன்ம பயணத்தோட சாரத்தையும் வாங்க ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம்.
நம்மளோட பிரச்சனை என்ன? பாசம், அதாவது நிரந்தரமில்லாத உலகப்பற்று. இதுல சிக்கியிருக்கிற பயணி யாரு? அது பசு, அதாவது நம்ம ஆன்மா. நம்மளோட இலக்கு எது? அது பதி, கருணை நிறைஞ்ச இறைவன். அந்த இலக்கு அடைய நமக்கு வழிகாட்டுறது எது? அதுதான் சிவஞானம், அதாவது சரியான வாழ்க்கைய வாழ்ந்து பெறுகிற உண்மையான ஞானம். இதுதான் திருமந்திரம் நமக்கு காட்டுற முழுமையான விடுதலைக்கான வழி.
இந்த ஞானம் கிடைச்சு 3000 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இன்னைக்கு நம்மள கட்டி போட்டிருக்கிற பாசம் எது? அது சோஷியல் மீடியால வர லைக்ஸா, இல்ல ஒண்ணு மாத்தி ஒண்ணு நாம வாங்குற பொருட்களா, இல்ல பதவி புகழுக்காக ஓடுற ஓட்டமா? இந்த காலத்துல எந்த சங்கிலிய உடைக்க திருமூலரோட இந்த ஞானம் நமக்கு உதவும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.